உலகில் புகழ்பெற்ற மாமன்னர்களுக்கு இணையாக மகாராணிகள் சிலரும் பெரும் செல்வாக்குடன் திகழ்ந்திருக்கிறார்கள். அப்படி தங்கள் அழகு, அறிவு, அதிகாரத்தால் வரலாற்றில் அழியாத தடம் பதித்த ஐந்து அதிரடி மகாராணிகள் பற்றி பார்க்கலாம். கிளியோபாட்ரா. வரலாற்றில் சக்தி வாய்ந்த ராணி என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது எகிப்து பேரரசி கிளியோபாட்ரா தான். தனது அழகு, புத்திசாலித்தனம் மற்றும் அபரிமிதமான செல்வத்துக்காக பெயர் பெற்றவர் இவர். இன்றைய மதிப்பில் கிளியோபாட்ராவின் சொத்து மதிப்பு சுமார் தொண்ணூத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இவர் கற்பனைக்கு எட்டாத ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தார். அதே நேரம் திறமையான ஆட்சியாளராகவும் ராஜதந்திரியாகவும் திகழ்ந்தார். கிளியோபாட்ராவின் அழகு, சக்தி மற்றும் செல்வம் அவரை வரலாற்றில் மிகவும் பிரபலமான பெண்களில் ஒருவராக மாற்றியது. கேத்ரின். ரஷ்யாவின் மிகவும் பிரபலமான ஆட்சியாளர்களில் ஒருவரான மகாராணி கேத்ரின் உலக வரலாற்றில் அதிசக்தி வாய்ந்த பெண் ஆட்சியாளராக விளங்கி இருக்கிறார். நம்ப முடியாத அளவுக்கு செல்வம் கொண்டிருந்துள்ளார். இவர் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அரியணையில் இருந்தார். அந்த காலகட்டத்தில் உலகின் வலிமையான பேரரசுகளில் ஒன்றாக ரஷ்யா வளர்ந்தது. தற்போதைய மதிப்பீட்டின்படி கேத்தரினின் சொத்து மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி ஐந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இவர் கலைப்பொருட்கள், தங்கம் மற்றும் விலைமதிப்பற்ற பொக்கிஷங்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்டமான அரண்மனைகளில் வசித்து வந்தார். பேரரசி வு. சீன பேரரசை ஆட்சி செய்த ஒரே பெண்ணான பேரரசி வு உலக வரலாற்றில் மிகவும் பணக்கார பெண்மணியாக நினைவு கூறப்படுகிறார். சீனாவில் டாங் வம்சம் ஆட்சியில் இருந்த போது இவர் ஆட்சி செய்தார். மிகவும் பரந்த சக்தி வாய்ந்த ஒரு பேரரசை தனது கட்டுக்குள் பேரரசி வு வைத்திருந்தார். இன்றைய மதிப்பில் இவரது செல்வம் சுமார் பதினாறு டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் என கணிக்கப்பட்டுள்ளது. பேரரசி வு மிகவும் அற்புதமான அரண்மனைகளில் வசித்தார். உலகில் யாரிடமும் இல்லாத நகைகளை வைத்திருந்தார். மேலும் பிரம்மாண்ட விழாக்களை நடத்தினார். பேரரசி வூவின் செல்வம் மட்டுமே அவருடைய அடையாளம் அல்ல. பல நூற்றாண்டுகள் கழித்து இன்னும் நினைவு கூறப்படும் வகையில் மிகப்பெரிய அரசை உருவாக்கியதும் அவரது பெருமை. காஸ்டைல் இசபெல்லா. ஸ்பெயின் நாட்டின் சக்தி வாய்ந்த ராணியான காஸ்டைல் இசபெல்லா அமெரிக்காவை கண்டுபிடிப்பதற்கு வழிவகுத்த கிறிஸ்டபர் கொலம்பஸின் வரலாற்று பயணத்துக்கு நிதி அளித்ததன் மூலம் மிகவும் பிரபலமானவராக மாறினார். இன்றைக்கு அவரது செல்வம் சுமார் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
ஹட்செப்சுட் பண்டைய எகிப்தின் மிகவும் வெற்றிகரமான பாரோ வம்ச மகாராணிகளுள் ஒருவர் ஹட்செப்சுட். இவரது மகத்தான செல்வம் மற்றும் சக்தி வாய்ந்த ஆட்சிக்காக நினைவு கூறப்படுகிறார். ஹட்செப்சுட் தனது அரண்மனைகள் மற்றும் கோவில்களை தங்கம், வெள்ளி மற்றும் விலை மதிப்பற்ற ரத்தினங்களால் நிரப்பினார். ஹட்செப்சுட் எகிப்தில் அற்புதமான நினைவு சின்னங்களை உருவாக்குவதிலும் வர்த்தக பாதைகளை விரிவுபடுத்துவதிலும் அதிக கவனம் செலுத்தினார். இது பண்டைய எகிப்தின் செல்வத்தை மேலும் அதிகரித்தது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.